குரு பகவானே சரணம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் உங்கள் எல்லாரையும் இந்த பதிவில் நான் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவு மிக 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 முக்கியமானது. guru peyarchi. நீங்கள் கேட்கலாம், என்ன சுவாமி guru peyarchi, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாம் அப்படியே வந்துருந்தானே இருக்குது. மாறி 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 வந்தாலும் நம்மளை ஏமாற்றாமல் இருக்கணும். மாற்றங்கள் கொண்டு வரலாம், ஏமாற்றங்கள் கூடாது. இந்த guru peyarchiயினால் நமக்கு நல்லது தான் நடக்கணும். என்ன பண்ணினா நல்லது நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கணும். இந்த குரு பகவான் இதுவரைக்கும் மேஷ ராசியில் இருக்கார். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அவர் ரிஷபராசிக்கு வந்துடுறார். ரிஷபராசி பகை உங்களுக்கே தெரியும். சுக்கிர பகவானோட இடம் ரிஷபராசி, துலாம் ராசி. அந்த துலாம் ராசி ரிஷபராசியில் இந்த சுக்கிர பகவான் சுபகிரகம் வந்தாலும் பகை கிரகம் அப்படின்னு சொல்கிறது. ஆக இப்போ இந்த முக்கியமான பதிவுக்கு நம்ம போகலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய ஒரு விஷயங்கள்லாம் வரப்போகிறது. உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீன ராசி நேயர்களே, என்னங்க எப்போ பார்த்தாலும் குழப்பமாகவே தான் இருப்பீங்களா? பாவங்க நீங்கள். எந்த நானும் நிறைய மீனராசிக்கார அன்பர்கள் என்கிட்ட பேசிட்டாங்க, நானும் கேட்டேன், எல்லாருமே குழப்பத்தில் தான் இருக்கீங்க. ஏன் அப்படின்னா ராகு உங்கள் ஜென்மராசியில் இருக்கார். அதே சமயம் ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். சனீஸ்வர பகவான் விரய ராசியில் இருக்கார். ஏகப்பட்ட குழப்பம். குரு பகவான் உங்கள் ராசிநாதன் மட்டும்தான் உங்களுக்கு அனுசரணையாக இருந்திருக்கார். அதை வச்சு தான் சமாளிச்சிருக்கீங்க. குடும்பத்துலேயும் சரி, அலுவலகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, எந்த ஒரு விஷயத்திலும் அந்த குரு பகவான் தான் உங்களை லைட்டாக அப்படியே கொஞ்சம் எஸ்கேப் பண்ணி உங்களை கொண்டு வந்துட்டுருக்கார். நீங்களும் சமாளிச்சிட்ருக்கீங்க. குடும்பத்தில் இல்லற வாழ்க்கையில் கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அப்படியே அமைதியாக போய். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த குரு பகவான் இதுவரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய ரெண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு சில அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தவர் இப்போ உங்களுக்கு சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். மூன்றாம் இடம்ங்கிறது சுமாரான இடம் தான். நான் எதுக்கு போய் சொல்லணும்? மூன்றாம் இடம்ங்கிறது சுமாரான இடம். ஏன்னா இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இதில் இருந்தால் தான் ரொம்ப விசேஷம். அதுவும் கூடுமானவரை ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்றில் இருக்கிறது ரொம்ப விசேஷம் குரு பகவான். அந்த வகையில் இந்த மூன்றாம் இடத்துல வர்றது கொஞ்சம் மத்தியமமான பலன்கள் தான். மத்தியமமான பலன்கள் அப்படின்னா என்னென்னா, இந்த நேரத்தில் நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று, முயற்சி. முயற்சியை என்றைக்குமே விட்டுறக்கூடாது.
எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் முயற்சியை விட்டுறக்கூடாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் முயற்சிகளை விட்டுறக்கூடாது. இந்த இடத்துல உங்களுக்கு என்ன பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா, வாழ்வை சுமையென நினைத்தால் தாயின் கனவை மிதிக்கலாமா. அதுதாங்க. அதாவது இந்த இடத்துல தோல்வியை நிலையென நினைக்காதீங்க. தோல்வி என்றைக்குமே நிலை கிடையாது, எதுவுமே நிலை கிடையாது, எதுவுமே நிரந்தரம் கிடையாது, தோல்வியும் நிரந்தரம் கிடையாது. அதனால தான் உங்களுக்கு இந்த பாட்டை சொன்னேன். தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா, வாழ்வை சுமையென நினைத்தால் தாயின் கனவை மிதிக்கலாமா. ரொம்ப அற்புதமானது. தாயின் கனவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எல்லாரோட வயருமே தாய் தாங்க. அம்மாங்கிறது நம்மளை பெற்றவர்கள், அது அடுத்தது. ஆனால் உண்மையான இது என்ன அப்படின்னா உங்களோட வயறு தான். ஏன்னா இந்த வயறு சாப்பிடலை அப்படின்னா எந்த வேலையுமே செய்யாது. முனிவர்கள், ஞானிகள், துறவிகள் அவங்க தான் வந்து உணவருந்தாமல் நீரருந்தாமல் ரொம்ப நாளாக இருந்து அவங்க வந்து இதாகிருக்காங்க, முக்தி அடைஞ்சிருக்காங்க. நம்மெல்லாம் அந்த இது கிடையாது. யாராக இருந்தாலுமே காலையில் எழுந்தோடனே பிரேக்ஃபாஸ்ட் வேணும், அடுத்து மத்தியானம் சாப்பாடு வேணும், இப்போ சாயந்தரம் டிஃபன் கூட கேட்குறாங்க எல்லாருமே, எல்லா ஆஃபீஸ்லேயுமே ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ், அடுத்து நைட்டு டின்னர். அது மாதிரி நம்மளோட உணவுக்காகத்தான் எல்லாருமே வேலை செய்கிறோம். உணவு இல்லை வேண்டாம் அப்படின்னா யாராவது வேலை செய்வாங்களா? பசியே இருக்காது. பசியே இல்லைன்னா அவன் ஏன் வேலைக்கு செய்ய போகிறான்? பசி இருக்கிறதுனால தாங்க. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். பத்துங்கிறது என்ன இடத்துல எல்லாமே மறந்து போயிடும். சாப்பாடு மட்டும்தான் ஞாபகம் இருக்கும். உணவு உணவு உணவு. அந்த வகையில் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து தோல்வி நிரந்தரம்னு நினைக்காதீங்க. இந்த சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உடன்பிறப்புகளின் வழியில் சில மனக்கசப்புகளை ஏற்படுத்தலாம், படிப்பினைகளை கொடுக்கலாம். எல்லாருக்கும் கொடுப்பாங்களான்னு கிடையாது. ஜாதக ரீதியாக தசாபுக்திப்படி சில பேருக்கு நல்லபடியாக கூட நடக்கும். ஏன்னா குரு பலமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இது கெடுபலன்கள் குறையும். இந்த இடத்துல கெடுபலன்கள் நான் சொல்லவே மாட்டேன். என்னோட எல்லா பதிவிலையும் பாருங்கள், காஷன், ப்ரீகாஷன், எச்சரிக்கையாக தான் சொல்லுவேனே தவிர யாருக்கும் கஷ்டம்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்கள் கஷ்டமெல்லாம் எல்லாருக்கும் தீரணுங்கிறது தான் எங்களோட இது. பிரச்சனைகள் தீரணும், எல்லாமே தீர்ந்து நல்லபடியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கணுங்கிறது தான் எங்களோட பிரார்த்தனையே. அந்த வகையில் உங்களுக்கு எல்லா குழப்பங்களும் குறையும், படிப்பினைகள் கிடைக்கும், அவ்வளோதான்.
தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்தபோது ஓரளவுக்கு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுத்தவர் இப்போ வந்து அமைதியாக இருப்பார். ஏன்னா பகை கிரகத்தோட வீட்டில் அவர் உட்கார போகிறார். ஸ்ட்ராங்காக இருந்தாலும் பரவாயில்லை, இப்போ அவர் வந்து வீக்காக இருக்கார். வீக்காக இருக்கும்போது நம்ம கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்திலையும் நிதானம், கவனம், பொறுமை. அப்படி இருந்தீங்கனாலே க ரொம்ப அற்புதம். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போயிடுங்க. அதுமாதிரி குழந்தைகள் விஷயத்துலேயும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் எல்லாம் அதான் சொன்னேன், நிதானம், பொறுமை, கவனம். அப்படியே இருந்தீங்கனாலே போதும். உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும், ஏன்னா வேலை பளு அதிகமாக இருக்கும். முக்கியமாக அரசியல்வாதிகளுக்கு மட்டும் நல்லபடியாக நடக்கும். அரசாங்கத்துறையில் இருக்கிறவாளுக்கும் நல்லபடியாக நடக்கும். அதேமாதிரி இந்த தனியார் துறையில் வேலை பார்க்குற வாளுக்கெல்லாம் கொஞ்சம் உயர்வுகள் ஓரளவுக்கு வரும் முயற்சிகளின் பேரில். தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும். கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரம்னால கவனம் கண்டிப்பாக வேணும். கவனம் இல்லைன்னா இந்த தொழில் எப்படிங்க ஓடும் சொல்லுங்கள்? தொழில் வியாபாரத்தில் நம்ம கவனம் செலுத்தினா தான் அந்த தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். கவனமாக இருக்கும். அதுமாதிரி சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஓரளவுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த குருவோட பார்வை அப்படிங்கும்போது ஐந்தாம் பார்வையாக உங்களோட கலத்திரஸ்தானத்தில் விழுறது அற்புதம். அந்த கலத்திரஸ்தானத்தில் யார் இருக்கா? கேது இருக்கார். கேது உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு சில குழப்பங்களை கொடுத்துட்ருக்கார் குடும்பத்தில். அதெல்லாம் குறையும். ஏன்னா கேதுவோட வீரியம் குறையும். குரு அவ்வளவு பார்வை வந்து சுப பார்வை, அற்புதமான பார்வை, அதிலெல்லாம் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அப்போ இந்த கேதுவோட வீரியம் குறையிறதுனால உங்களுக்கு மனசில் சந்தோஷம் இருக்கும், குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள் குறையும். முக்கியமாக நண்பர்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. ஸோ மூன்றாம் இடத்து குருவை பற்றி நினைக்க வேண்டாம். அவரோட பார்வைங்கும்போது உங்களுக்கு நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. ஏதோ ஒன்று. அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்க போகிறார். எந்த ஒரு ஆளுக்கும் எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ சொத்துக்கள் இருந்தாலும் பாக்கியதை இருக்கணும். அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள்லாம் உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக தடை தாமதங்கள், பூர்வீக சொத்து விற்க முடியல, அப்படியே கிடக்கு. ஏதோ வில்லங்கங்கள், ஏதோ தடை தாமதங்கள், ஏதோ ஒன்று போயின்னு இருக்கு, வாய்தா போயின்னு இருக்கு, ஒன்று கேஸ் ஓடின்னு இருக்கு, இல்லைன்னா வம்பு வழக்கு ஏதோ ஒன்று போயின்னு இருக்கு. அதெல்லாம் இப்போ தீரும். உங்களுக்கு உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மனசில் கொஞ்சம் சந்தோஷம் வரும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அற்புதம், அதுவும் பெரிய பாக்கியம். என்னதான் தொழில் வியாபாரம் பண்ணினாலும், சொந்த தொழிலோ கூட்டு தொழிலோ எது பண்ணினாலும் லாபம் வேணும் இல்லையோ? லாபம் இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்குது தொழில்? சும்மா யாராவது நானும் கடை வச்சுருக்கேன், எங்கள் வீட்டுக்காரரும் கச்சேரிக்கு போயிட்டு இருக்கார் அப்படின்னு அந்த வகையில் தொழில் வியாபாரம் லாபமாக இருக்கும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். பாருங்கள், மூன்றாம் இடத்து குரு சாதாரணமானு சொல்லிட்டேன். ஆனால் இதே இடத்துல பார்த்துங்க, குருவோட பார்வை சூப்பராக இருக்கிறதுனால உங்களுக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கும். கவனமாக எடுத்து பண்ணால் போதும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதேமாதிரி அரசியல்வாதிகள் முன்னேற்றம் அடைவார்கள். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருந்த நிலைமையெல்லாம் மாறும், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட் இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பொன்னவன் கண்டிப்பாக தன்னோட ஒன்பதாம் பார்வையை லாபஸ்தானத்தில் கொடுக்கறதுனால ஒரு உயர்வான ஒரு வாழ்க்கைக்கு அடித்தளம் கொடுப்பார். ஆனால் இதுக்கெல்லாம் முன்னாடி என்ன சொன்னேன், முயற்சி முயற்சி எடுக்கணும். யாராக இருந்தாலும் பங்குச்சந்தையில் இருக்கிறவங்களும் சரி, ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களும் சரி, முன்னேற்றம் வேணும் அப்படின்னா. அதேமாரி கொடுக்கல் வாங்கலில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் நல்ல நேரம் கவனமாக இருக்கணும். பார்வை நல்லா இருக்குங்கிறதுனால கவனமாக நீங்கள் ஸ்டெப் எடுத்து வச்சிங்கனாலே கண்டிப்பாக பொன்னவன் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு இந்த குரு பகவானின் பார்வை பலத்தால் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். ஆக எடுக்கிற காரியங்கள் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னா பரிகாரமாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும், குரு காயத்ரி சொல்கிறது ரொம்ப விசேஷம். தினந்தோறும் சொல்லணும். உங்கள் ராசிநாதன் காயத்ரி, ஓம் ரிஷபத் பஜாய வித்மிகே குருணிகஸ்தாய திமிகி தன்னோ குரு பிரச்சோதயாத். இது ரொம்ப சொல்வது நல்லது. தேவானாஞ்ச ரிஷினாஞ்ச குரும் காஞ்சன சன்னிவம் புத்திபூதம் திரிலோகேசம் தம்னமாமி பிருகஸ்பதியும் சொல்லிகிட்டே இருங்கோ. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லலாம், தப்பே கிடையாது. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது கூட மனசார குருவை தியானம் பண்ணலாம். குருவை தியானம் பண்ணுறதுக்கு ஒன்றும் தனி இது கிடையாது. அந்தந்த டயத்துக்கு தான் பண்ணணும், குரு ஹோரையில் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. குருவை தியானம் பண்ணுறது எப்போ வேணாலும் பண்ணலாம். குரு பகவான் அனுகிரகம் பண்ணுவார் எல்லா ராசிக்கும். உங்கள் ராசியை விட்டுருவாரா? ஸோ இந்த சின்ன சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே இந்த சகாயஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை குருவின் பார்வையால் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.